அடுத்து வரக்கூடிய திசையை பார்த்து படிப்பை செலக்ட் பண்ணணும். இப்போ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வரக்கூடிய திசை வந்து குரு திசை வருது, இப்போ ராகு தசை நடந்துகிட்ருக்குது அப்படின்னா இப்போ அந்த குழந்தைகள் வந்து டெக்னாலஜி ஓரியன்டான படிப்புகள் படிப்பாங்க. அடுத்து வரக்கூடிய குரு திசையில் வந்து அட்மின் சம்மந்தமான படிப்பை படிப்பை படிக்க விரும்புவாங்க. அப்போ நம்ம படிக்க வைக்கிறது அப்படிங்கிறது வந்து யாருடைய, அதாவது நம்ம நான் படிக்கலை அதனால் இந்த படிப்பை நீ படி, என் ஆசை நிறைவேறலாம், அதனால் நீ என்னோடய படிப்பை நீ படி அப்படிங்கிற மாதிரியான அந்த குழந்தைகளுக்கு திணிச்சல் இருக்கக்கூடாது. அவங்களுக்கு அந்த திசை நடக்கிற திசையும் அடுத்து வரக்கூடிய திசையும் பொறுத்து தான் படிப்பை செலக்ட் பண்ணி படிக்க வைக்கணும். அப்போ தான் அதில் அவங்கள வந்து ஒரு சக்ஸஸான நிலைமைக்கு கொண்டு வர முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அவங்க வந்து படித்தது வேறு, அங்கே வேலை பார்க்குற சிஸ்டம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதாவது விருப்பம் இல்லாமல் வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை அங்கே அமையும். அப்போ நம்ம நடக்கிற திசைக்கும் அடுத்து வரக்கூடிய திசையும் பார்த்து தான் படிப்பை செலக்ட் பண்ணணும்.